Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை பார்த்திங்கன்னா எல்லா டைப்ஸ் ஆஃப் ஹேருக்கும் உங்களுக்கு யூஸாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. நம்ம வந்து பீட்ரூட் வச்சு தான் இந்த ஹேர் டை செய்ய போகிறோம். ஆனால் இது வந்து ஃபுல்லாக பிளாக்காக வந்து இருக்காது, டார்க் ப்ரௌன் கலரில் உங்களுடைய முடி வந்து இருக்குங்க. இதே வந்து போட்டுகிட்டே வரும்போது உங்களுக்கு சட்டுன்னு ஒரு 3 வாரத்திலே வந்து பிளாக்காக மாறிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இந்த ஹேர் டை எப்படி செய்யலாம்னு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பீட்ரூட்டை நல்லா வந்து அந்த தோலெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்தது கொஞ்சமாக வந்து கற்பூரவள்ளி இலையை வந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அதில் வந்து பூச்சியெல்லாம் இருக்கும், அதனால் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து கட் பண்ண பீட்ரூட்டை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுருவோம். அது கூடவே வந்து கற்பூரவள்ளி இலையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் மட்டும் நம்ம தண்ணி விட்டு அரைச்சி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து காஃபி பவுட்ரு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். காஃபி பவுட்ரு வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் கலர் வரும், அதுக்காக மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இதை இப்போ அரைச்சிட்டு வந்துடுவோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே சொல்கிறது இப்போ நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்ற சொன்னேன். அதுக்கு முன்னாடி வந்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ட்ரையாக அரைச்சிட்டு அப்புறம் வந்து அந்த அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். அப்போ தான் நல்லா உங்களுக்கு ஓரளவுக்கு நைஸாக வந்து அரைப்படும். அதனால தான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து மறுபடியும் வந்து இப்போ நம்ம வாட்டர் சேர்த்தாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா நைஸாக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து ஒரு வடிகட்டுற ஜல்லடை எடுத்து அதில் வந்து நல்லா வந்து வடிகட்டிக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து அந்த சாறு மட்டும்தான் தேவைப்படும். அந்த சாறை வச்சு தான் நம்ம ஹேர் டை வந்து ப்ரிப்ரேஷன் பண்ண போகிறோம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த வடிகட்டுற ஜல்லடையில் வந்து நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ மேலே இருக்கிற அந்த திப்பிகளை வந்து உங்களுடைய பிளான்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. பீட்ரூட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீட்ரூட்டு வந்து நல்ல ஒரு ரெட் கலர் வந்து நமக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை வந்து நம்ம சேர்த்துருக்கும் போதும் அது வந்து டார்க் க்ரீன் கலர். இப்போ வந்து டார்க் க்ரீன் கலருங்கும் போது உங்களுக்கு வந்து நம்ம இதை வந்து ஃபுல்லாக வந்து ஒரு 10 ஹவர்ஸ் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் உங்களுடைய தலைமுடி வந்து மாறிடும். இது வந்து நம்ம 3 வீக்ஸ் வந்து நீங்கள் போட்டுட்டு வரும்போதே தெரியும் நல்லாவே பிளாக்காக உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கே நீங்கள் லைவாக பார்க்கலாம்.
இப்போ நல்லா பாருங்கள், நான் வடிகட்டிட்டேன். இது எல்லாமே நமக்கு வேஸ்ட்டு தான், நமக்கு தேவைப்படுறது அந்த சாறு மட்டும்தான். இதை வச்சு நம்ம எப்படி செய்யலான்னு பாருங்கள். இதில் நம்ம சேர்த்துருக்க பொருள் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர். மருதாணி பவுடர் வந்து நீங்கள் நல்ல ஒரு பிராண்டாக வாங்கிக்கோங்க. ஏன்னா இப்போ சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மருதாணி பவுடர் கலரே வந்து க்ரீனாக இல்லாமல் ரொம்ப வந்து ஒயிட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப நாள் பட இருக்கும்போது அந்த க்ரீன் கலர் மாறிடும். ஸோ நீங்கள் வந்து பவுடர் வாங்கும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்குங்க, எக்ஸ்பிரி டேட் பார்த்து வாங்குங்க, அதுதான் நமக்கு வந்து முக்கியம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம இரும்பு கடாயை யூஸ் பண்ணாமல் தான் செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்கள் இரும்பு கடாய் உங்களுக்கு தேவையே படாது. இதிலே வந்து நீங்கள் இந்த பவுல்லே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு சில்வர் பாத்திரம் எடுத்து அது கூட இதை நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஒரு 10 மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கரும் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்கும். இதை வந்து உங்களுடைய தலையில் அப்ளை பண்ணும்போது இது வந்து 3 வாரத்துலேயே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு பிளாக்காக மாறிடும். ஆனால் க்ரே ஹேர் முழுசுமே வந்து நல்லா கவரிங் ஆகிடுங்க. அதனால் வந்து 10 மணி நேரம் மட்டும் அப்படியே மூடி போட்டு வச்சுட்டு அப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். அப்படியே இது ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ வந்து பீட்ரூட்டும் அந்த கற்பூரவள்ளி இலை சாறு நம்ம சேர்த்துருக்கிறனால உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்சிங் ஆகணுங்கிறதுக்காக தான் 10 ஹவர்ஸ் மட்டும் நல்லா வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ வந்து 10 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. நல்லா பாருங்கள், கலர் வந்து நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு பிளாக் கலராகவே வராது. ஏன்னா பீட்ரூட்டும் மருதாணியும் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கரும் ப்ரௌன் கலர் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இதை அப்படியே உங்களுடைய ஹேரில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஹேரில் மட்டும் நீங்கள் எப்போவுமே ஆயில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுடைய தலை வந்து க்ளீனாக இல்லை அப்படின்னா நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா வந்து ஃபுல்லாக க்ளீனாக தொடச்சி எடுத்துகிட்டு அப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு 2 ஹவர்ஸ் அல்லது 1 ஹவர் விட்டுட்டு நீங்கள் வந்து சும்மா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லாவே உங்களுடைய முடி பார்த்திங்கன்னா கரும் ப்ரௌன் கலரில் இருக்கும். ரொம்ப வந்து கலரிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா யங்கஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிளாக் கலரே பிடிக்கிறதில்ல. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர்னால் ரொம்ப இஷ்டப்படுவாங்க. அவங்க இந்த ஹேர் டையை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். நிச்சயமாக வந்து இது வந்து நீங்கள் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட் நாள் வந்து நீங்கள் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க. மறுநாள் வந்து எப்பயும் போல் சொல்கிறது தான், ஹெர்பல் ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் தலையை வாஷ் பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு நாளே வந்து ஷாம்பு போட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட்டே கிடைக்கவே கிடைக்காது. நிச்சயம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காமல் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.